Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழக வெற்றி கழகம் நாளை ஏப்ரல் 4ஆம் தேதி தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டத்திலையும் ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம் அப்படின்றத நடத்த போறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, யாரை கண்டிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றிய பாஜக அரசு இஸ்லாமிய உரிமைகளை பறிக்கிறது, வக்பு வாரிய சொத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து நாளைக்கு ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம் அப்படின்றத தமிழக வெற்றி கழகம் நடத்த போறாங்க. முதல்ல இந்த வக்பு வாரியம் அப்படின்றது என்ன, இதுக்கும் பிஜேபி அரசுக்கும் என்ன சம்பந்தம், எதுக்காக பிஜேபி இஸ்லாமியர்களை அப்படியே குறி வச்சுட்டு வருது அப்படின்ற பல கேள்விகள் இருக்கும். எதுக்காக தவெக நாளைக்கு வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கும்ல. இது எல்லாத்துக்கும் இந்த வக்பு வாரியம்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னன்றது தெரிஞ்சிடும். வக்பு வாரியம் அப்படின்றது ஒரு இஸ்லாமியர் வந்து தனக்கு சொந்தமான சொத்தையும் நிலத்தையும் வந்து இஸ்லாத்துக்காகவே, அதாவது இஸ்லாமியர்களோட நலனுக்காகவே அதை வந்து கொடுத்துட்றாங்க தானமா. எதுக்காக? ஒரு தொண்டின் அடிப்படையில் கொடுத்துட்றாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுக்காக பயன்படுத்தலாம், எந்த ஒரு காரணத்துக்காக அதை பயன்படுத்தலாம்னா மசூதிகளுக்காக, கல்வி நிலையங்களுக்காக பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, இப்போ மசூதிக்கு வெளிலலாம் இஸ்லாமியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக வேணா அதை பயன்படுத்தலாம். இதை பராமரிக்கிறது மட்டும்தான் வந்து இந்த வக்பு வாரியத்தோட முழு நேர வேலை. ஸோ இதுலேருந்து வரக்கூடிய வருமானம், இதுலேருந்து வந்து ஒரு வருமானத்தை வர வச்சு அந்த வருமானத்தை வச்சு ஒரு சிலருக்கு நலன் பண்ணலாம். இந்த இஸ்லாமியர்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கவங்க, மசூதிகள், அப்புறம் வந்து இந்த கல்வி நிலையங்களுக்கு இதெல்லாம் செயல்படுத்துறது தான் இந்த வக்பு வாரியத்தோடைய முழு நேர வேலை. முதல் முதல்ல 1923 ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வந்து ஒரு வக்பு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் சுதந்திர இந்தியாவில் 1953 தான் சட்ட திருத்தம் அப்படின்றது ஒன்று பண்ணி, இந்த மாதிரி ஆங்கிலேயர் காலத்தில் இருந்துச்சு, இது இப்போ சுதந்திர இந்தியாவில் இதுதான் வக்பு சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு 1953 பண்றாங்க. அதுக்கப்புறம் 1995, 2013 இந்த டைம்லலாம் கூட திரும்பவும் வந்து அந்த வக்பு வாரிய சட்ட திருத்தம் அப்படின்றத பண்ணிட்டு வராங்க. இந்த சமயத்தில் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய பாஜக அரசு வந்து இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தத்தில் இன்னும் ஒரு சில மாற்றங்கள் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. குறிப்பா இப்ப இந்த ஒன்றிய பாஜக அரசு மக்களவையில் இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை பண்றது எதுக்காக, இஸ்லாமியர்கள் மேல அவ்வளவு உங்களுக்கு அக்கறை இருக்கு, அவ்வளவு நல்லவங்களாடா நீங்க அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இருக்கும். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை பாருங்க. அதாவது 1998 உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வக்பு வாரியத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அது வக்பு வாரியத்துக்கு மட்டுமே தான் சொந்தமானதா இருக்கும், அதை யாரும் வாங்கவோ விற்கவோ கூடாது, முடியாது அப்படின்றத ஒரு தீர்ப்பாக கொடுத்திருக்காங்க. அதாவது வக்பு வாரியத்தில் ஒரு சில முறைகேடுகள் நடக்குது, அது என்னன்றதை கண்டுபிடிச்சி அதை வந்து திருத்தலாம், அதை வந்து சரி செய்யலாம் அப்படின்றதுல இந்த பாஜக ஒன்றிய அரசு தலையிடாம இந்த இஸ்லாமியர்களோட அந்த உரிமையை பறிக்கிற வகையில் ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. எதனால இந்த வக்பு வாரியத்து மேல பாஜகவுக்கு இவ்வளவு ஒரு ஆர்வம், என்ன இந்த அளவுக்கு வந்து அந்த வக்பு வாரியத்தை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒட்டுமொத்த இந்தியாவில் அதிக நிலப்பரப்பு யார் வச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வச்சிருக்கிறது ராணுவம். ரெண்டாவதா அதிக நிலப்பரப்பு யார் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே. மூணாவது அதிக நிலப்பரப்பு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வக்பு வாரிய சொத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நிலப்பரப்பு தான். அப்போ பாஜக அரசு விட்டு வச்சிருக்குமா? யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த வக்பு வாரியத்துக்கு கீழே சுமார் 1.5 கோடி மதிப்பிலான சொத்து இருக்கு. 9 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட இடம் அவங்க கிட்ட இருக்கு. இதெல்லாம் எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அவங்க கிட்ட இருந்து உருவிடணும், இஸ்லாமியர்கிட்ட இருந்து உருவிடணும், அந்த வக்பு வாரியத்துக்கு கீழே இருந்து உருவிடணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த சட்ட திருத்தம் அப்படின்றது ஒண்ணு இந்த ஒன்றிய பாஜக அரசு பண்ணிட்டு வர்றது நல்லா அப்பட்டமா தெரியுது. எதை வச்சு சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வக்பு வாரிய சொத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சில கட்டிடங்கள் இருக்கும் இல்லையா, அதுல அரசாங்க அலுவலகமும் இருக்கு. இப்போ இந்த அரசாங்க அலுவலகம்லாம் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இனிமேல் வந்து வக்பு வாரியத்துக்கு கீழே வராது, அரசாங்கத்தை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை திருத்துறது தான் இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன்றிய பாஜக அரசு பண்ணிட்டு இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு ஒன்றா எதெல்லாம் ஒரு லூப் ஹோல் கிடைக்குமோ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக உருவிட்டாங்கன்னா அவங்களோட அந்த நிலப்பரப்பு எல்லாத்தையும் சுருக்கிடலாம்ல. அதுக்காகத்தான் இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தம்னு ஒன்று இந்த ஒன்றிய பாஜக அரசு பண்ணிட்டு இருக்கு. அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வக்பு வாரிய சொத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சொத்துக்கள்லாம் இது வக்பு வாரியமா இல்லையா, இது என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதே வக்பு வாரியம் தான் முடிவெடுத்துட்டு இருந்துச்சு. ஆனால் இனிமேல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பர்டிகுலர் மாவட்ட ஆட்சியர் தான் வந்து அதை முடிவெடுப்பார் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது நியாயமா? ஒரே ஒரு கேள்விதான். அதாவது இஸ்லாமியர்கள் மட்டுமே இது வரைக்கும் பயன்படுத்தி வந்தது, இஸ்லாமியர்கள் மட்டுமே முடிவெடுக்கக்கூடிய விஷயத்துல இனிமேல் வந்து வேற மதத்தினர் தான் இதுல முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயமா இருக்கும்? இதே நம்மளோட இந்து கோயில்களில் வந்து இனிமேல் இந்துக்கள் அல்லாத இருவர்கள், அதாவது இஸ்லாமியர்கள் தான் வந்து இதை வந்து முடிவெடுப்பாங்க, அவங்க மட்டும் தான் நிர்வகிப்பாங்க அப்படின்னு சொன்னா ஏத்துப்போமா? அப்படி இருக்கும்போது அவங்களோட உரிமைகளை பறிக்கிற மாதிரி தானே இருக்கு. இது நியாயமா? இப்ப பாத்தீங்கன்னா மொத்தமா திருடினா எங்க நம்ம மாட்டிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படி லைட்டா இவங்க பக்கம் ஃபேவர் பண்ற மாதிரி இப்போ வக்பு நிர்வாகத்தில் வந்து 2 பெண்களை வந்து நாங்கள் நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய பாஜக அரசு சொல்லியிருக்கு. இதுல என்ன ஒரு கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஒன்றிய பாஜக அரசுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான், இந்த RSS இந்துத்துவத்தோட அந்த வாக்கு வங்கிகள் ரொம்ப முக்கியம் அப்படின்றதுக்காகவே மேலே மேலே இந்த இஸ்லாமியர்களை வந்து ரொம்ப ஒரு அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அவங்க என்ன கேட்குறாங்க, இந்த CAA சட்ட திருத்தம் மாதிரி எங்களுக்கு வக்பு வாரிய சட்ட திருத்தத்தையும் போட்டு கொடுங்க அப்படின்னு தானே கேட்குறாங்க. இது நியாயம் தானே. பட் இதை வந்து கன்சிடர் பண்ணாம மேலே மேலே அவங்க கிட்ட இருக்க எல்லாத்தையுமே பிடுங்கி அப்படி ஒருத்தங்க இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறது எந்த வகையில் நியாயமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. இல்ல அங்க அவங்க ஒன்றிய அரசு தான் அப்படின்னு பார்த்தாக்கா இங்க இருக்க திமுக அரசு மட்டும் என்ன பண்ணிட்டாங்க? நல்லா பாருங்க, எல்லாமே வந்து ஒரு கண் துடைப்புக்காக தான் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் இவங்க பண்றது பூரா. இப்ப இந்த ஜாகிர் ஹுசைன் அப்படின்ற ஒரு திருநெல்வேலியில இறந்தாரு. எதுக்காக இறந்தாரு? இந்த வக்பு வாரிய சொத்தை வந்து அங்க ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்றத போராடி கேட்டு அவர் கொலை மிரட்டல் கொடுத்து அவர் வந்து இப்ப சீஃப் மினிஸ்டர் இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்ப மேயரா இருக்கும் போதே பாத்தீங்கன்னா பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருந்தார். அந்த உரிமையில் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பர்சனலாக சிஎம் செல்லுக்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த நடவடிக்கையும் இல்லை. அவங்களுக்கு வந்து நீங்கள் வேலை பார்த்தீங்களா வேலை பார்க்கலையா அப்படின்றதெல்லாம் திமுக அரசுக்கு முக்கியம் கிடையாது. கஜானாவில் பணம் வந்து சேருதா இல்லையா அப்படின்றது மட்டும் தான் முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஊர்பட்ட கொலை மிரட்டல் கொடுத்து இன்னைக்கு அவரை போட்டே தள்ளிட்டாங்க.
அவன் மகளும் மனைவியும் கதறாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு ஜாகிர் ஹுசேன்ல ஊர்பட்ட ஜாகிர் ஹுசேன் வந்து இந்த வக்பு சொத்துக்காகவே ரொம்ப போராடி இறந்து போயிருக்காங்க. இதுக்கு வந்து ஒன்றிய பாஜக அரசும் பதில் சொல்லலை, இங்க இருக்க திமுக அரசும் பதில் சொல்லலை. இப்படிப்பட்ட இஸ்லாமிய விரோத பிளவுவாத பாஜக அரசுக்கு தமிழக வெற்றி கழகம் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இஸ்லாமியர்களோடு தமிழக வெற்றி கழகம் என்றும் துணை நிற்கும் அப்படின்றதுக்காக நாளை ஏப்ரல் 4ஆம் தேதி தமிழகம் முழுவதும் இருக்க எல்லா மாவட்டத்தை சார்ந்த தவெக தொண்டனும் வந்து இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை கண்டித்து ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம் அப்படின்னு நடத்துறாங்க.